Dilip Kumar hi hi hi. Muthu Srileela டூவா? Hi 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 hi. எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். லைவில் இருக்கிறவங்களாம் அப்படியே ஒரு ஹாய் சொல்லுங்கள், அப்படியே ஒரு லைக் போட்டு விடுங்க. எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? காலையில் நேரம் எப்படி போகுது உங்களுக்கு? ஸ்கூலுக்கு போகிறவங்களாம் போயாச்சா? ஒர்க்கு கிளம்புறவங்களாம் கிளம்பியாச்சா? லைஃப் எல்லாம் எப்படி போகுது? என்ன நடந்துகிட்ருக்குது இந்த மீடியாவில்? You are very beautiful Boominathan. Hi ஹாய்ப்பா. என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்படியே ஒரு லைக் போட்டு விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். I am in Malaysia. மலேசியாவா? Okay okay. I like you very much. I like you so much. Same to you. அப்படியே சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வரும் நோட்டிஃபிகேஷனில். ஸோ ஒரு லைக் போட்டு விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மலேசியாவிலேருந்து எனக்கு மெசேஜ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. எஸ், கோல்டு தான், சளி தான் பிடிச்சிருக்கு. சளியை விட பைத்தியம் ரொம்ப பிடிச்சிருக்குது.
எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லுங்கள். யார் யார் இருக்கீங்க நானும் தெரிஞ்சுக்கிறேன். லைவுக்கு வர்றவங்களாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Don't say that I am worried. அப்படியே ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இருக்கிறவங்க லைவ்ல இருக்கிறவங்க ஒரு ஹாய் சொல்லுங்கள். May everything go well for your good heart. May everything go well for your good heart. நல்ல மனசா எனக்கா? அந்த அளவுக்குலாம் நான் ஒர்த் இல்லைங்க. நல்ல மனசு இருந்தால் இவ்வளோ தூரம் நான் கஷ்டப்பட மாட்டேன். நல்ல மனசு இல்லை எனக்கு. அப்படியே ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஜெயராம் சத்யபிரியா ஹாய்மா, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி போகுது உங்கள் லைஃபு? அப்படியே சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Think good, good things will happen. நல்ல விதமாக தான் நானும் நினச்சிட்ருக்கிறேன். ஆனால் நல்லது எதுவுமே எனக்கு அமையல. நான் நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்று.
லைவ்ல இருக்கிறவங்க அப்படியே ஒரு ஹாய் சொல்லுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். 1230. 1230னா என்ன? Any problem solution is silent. உண்மைதான். எந்த ப்ராப்ளத்திற்கும் மௌனம்தான் நல்ல ஒரு இதாக இருக்கும். ஆனால் எல்லா விஷயத்துக்கும் மௌனம் ஒரு சிறந்த இதாக இருக்காது. எந்தெந்த விஷயத்தில் நம்ம விளக்கம் கொடுக்கணுமோ கொடுக்கணும். ஆனால் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு நான் மௌனமாக இருக்கிறது தான் எனக்கு நல்ல ஒரு சொல்யூஷன். நான் வாய் விட்டு பேச ஆரம்பித்தேன்னா அது சரியாக வராது. எனக்கு இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு நான் சைலண்ட்டாக இருக்கிறது தான் எனக்கு இப்போதைக்கு இருக்கிற ஒரே. It's 12:30. ஓ அப்படியா, சரி சரி. Tell me, are you wearing to night gown or a blouse? இப்போ ரொம்ப முக்கியம் இது சூர்யா, churidar. Tell me, did you put anything in the bag? எனக்கு இங்கிலீஷ் வராதுப்பா, தமிழில் மெசேஜ் பண்ணுங்க. இங்கிலீஷ் எனக்கு அவ்வளோவா வராது. சுரேஷ் சூர்யா அப்படியே ஒரு லைக் பண்ணுங்க. ஜெயராம் சத்யபிரியா அப்படியே ஒரு லைக் பண்ணுங்க.
பூமிநாதன் லைக் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். Where are you Jayaram Sathyapriya? Where are you? நான் வெள்ளகோயிலில் இருக்கேன். மணிகண்டன் ஹாய். அப்படியே ஒரு லைக் பண்ணுங்க. நான் கேட்குறதுக்கு நீங்கள் பதில் சொல்லுவீங்களா, சொல்ல மாட்டீங்களா? சொல்லுங்கள். தமிழில் கேளுங்க, சொல்கிறேன். சரிங்களா?
How many children will you have if you get married? எனக்கு ஒரே ஒரு பையன் இருக்கான். யூகேஜி படிக்கிறான். Don't cry sister. ரொம்ப கண்ட்ரோலாக தான் இருக்கேன். இப்போ அழுகிறனால வந்துட்டு எதுவும் சரியாக போகிறதில்ல. ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கேன். ஆனால் என்ன ஒன்று, என்னை அறியாமல் வந்துடுது. நான் என்ன பண்ணுறது? அழுகிறத தவிர ஆண்டவன் எனக்கு எதையும் விட்டு வைக்கல போல். ஆனா உன்னா அழுக தான் வருது. அதுக்காக எல்லா விஷயத்துக்கும் அழுக மாட்டேன். கண்ட்ரோலாக தான் இருக்கேன். லைவில் இருக்கிறவங்களும் அப்படியே ஒரு ஹாய் சொல்லுங்கப்பா, ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
அன்பு ஒன்று தான் அனாதை உலகில். Hi, look, my sister is here. Good morning sister, are you okay? Is everyone at home okay sister? Hi hi hi. ஏதோ பரவாயில்ல, நல்லா இருக்கேன். நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தங்கமே, தமிழில் மெசேஜ் பண்ணு சாமி. அன்பு ஒன்று அனாதை உலகில் தமிழில் மெசேஜ் பண்ணுங்க. ஜெய்பால் ஹரி, வணக்கம் வணக்கம் வணக்கம். காலை வணக்கம். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் டன் அக்கா. Thank you thank you தெய்வமே, தங்கமே, ரொம்ப நன்றி. Jaipal Hari, which city are you from? Tiruppur டிஸ்ட்ரிக்ட்பா, Vellakoil. Happiness overflows, happiness overflows when it's Jesus thank my sister Jaliya. Muniraj, hi hi. உங்கள் பிரச்சனை என்ன சொல்லுங்கள், நான் கேட்குறேன். ஜெயராம் சத்யபிரியா. கொஞ்சம் கடன் பிரச்சனை இருக்குது, அவ்வளோதான். பணம் வந்து எவ்வளோ முக்கியம் அப்படின்னு இந்த கொஞ்ச நாளில் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் அந்த பணம் வந்து என்கிட்ட என் கையில் நிற்கல, என்கிட்ட இல்லை அப்படிங்கிறப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவ்வளோதான். இத்தனைக்கும் சொந்தமாக தொழில் பண்ணுறேன். ஆனால் வந்து என்னால் அந்த பணத்தை சம்பாதிக்க முடியலை, என் கடனை கட்ட முடியல. எதுக்காக நான் கடன் வாங்கினனோ, எதுக்காக ஒன்று ஒன்று ஒரு ஒரு தொழிலும் செய்ய ஆரம்பிச்சனோ, அது எல்லாமே வந்துட்டு இப்போது எல்லாம் கையை மீறி போயிடுச்சு. சொந்தமாக தறி போட்டிருக்கேன், சொந்தமாக வந்து சாக்கு வியாபாரம் பண்ணலான்னு எல்லாம் ரெடி பண்ணினேன். ஆனால் எதுவுமே எனக்கு கை கொடுக்கல. கை கொடுக்கல மீன்ஸ் என்ன சொல்கிறது, சம்பாதிக்கிறதெல்லாம் செலவுக்கே போயிடுதே ஒழிய என்னால் என் கடனை கட்ட முடியல. என் கை செலவுக்கோ இல்லை என் பையன் செலவுக்கோ என்னால் வந்துட்டு தாராளமாக செலவு பண்ண முடியலை. சொந்த தொழில் பண்ணியுமே இத்தனை வருஷம் நல்லது கெட்டது பார்த்துமே என்னால் வந்துட்டு ஸ்டெடியாக இருக்க முடியலை. காரணம் காசு இல்லை, அவ்வளோதான்.
Jayapal Hari super. Okay okay. Did you remember me sister? நல்லா ஞாபகம் இருக்குது. அன்புராஜ் தான் நினைக்கிறேன் உங்கள் பேர், கரெக்டா? I am from Madurai. I am in Dubai. ஓ, துபாயில் இருக்கீங்களா? Okay okay okay. துபாயிலேருந்து என் லைவுக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி. What's wrong with you sister? Don't feel it, everything will pass. எல்லாம் கடந்து போகணுன்னு தான் நான் நினைக்கிறேன். எல்லாரும் சொல்லுவாங்க கையில் காசு இல்லை, கையில் காசு இல்லை, கையில் காசு இல்லை அப்படின்னு. ஆனால் ஏதாவது ஒரு அவசர செலவுக்கு பெட்ரோல் அடிக்கவோ இல்லை ஏதாவது வாங்கி சாப்பிடவோ 50 100 கையில் இருக்கும். ஒரு நாளைக்கு பத்தாமல் இருக்கும், 2 நாளைக்கு பத்தாமல் இருக்கும். ஆனால் எனக்கு சுத்தமாகவே பத்த மாட்டேங்குது. ஜெயபால் ஹரி சவுண்டு வரலையா? இப்போ வருதா?